2024-25 நிதியாண்டிற்கான சமக்ர சிஷா திட்டத்தின் கீழ் நிதியை விடுவிக்க கோரி பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் எழுதிய கடிதத்திற்கு பதிலளிக்கும் விதமாக மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் சுற்றுப்புறத்தில் உள்ள பிற பள்ளிகளுக்கு தலைமைத்துவத்தை வழங்கும் முன்மாதிரியான மாதிரி பள்ளிகளை உருவாக்குவதை நோக்கமாக கொண்ட PM Shri திட்டத்திற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் தமிழ்நாடு கையெழுத்திட வேண்டும் என்று கூறியிருக்கிறார். PM Shri திட்டத்தில் கையெழுத்து போடவில்லை என்பதற்காக இந்திய வரலாற்றில் வேறு எந்த அரசும் ஒரு மாநிலத்தை அரசியல் ரீதியாக பழிவாங்குவதற்காக மாணவர்களின் கல்வி தடையை ஏற்படுத்தும் அளவுக்கு இரக்கமில்லாமல் நடந்து கொண்டதில்லை என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமில்லாமல் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அவருடைய எக்ஸ் தள பதிவில் தேசிய கல்விக் கொள்கையையும் மும்மொழி கொள்கையையும் திணிப்பதை நிராகரித்த காரணத்துக்காக அச்சுறுத்தல் நடவடிக்கையில் இறங்கியுள்ளனர். தமிழ்நாட்டு மாணவர்களுக்குரிய 2152 கோடியை பறித்து தற்போது வேறு மாநிலங்களுக்கு அளித்துள்ளனர். உரிமைகளுக்காக போராடும் மாணவர்களை தண்டிக்கும் நோக்கில் இத்தகைய வலுக்கட்டாயமான செயலை செய்திருக்கிறார் என்றும் தெரிவித்திருக்கிறார். அதே போல பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் அவருடைய அறிக்கையில் ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டிற்கு தர வேண்டிய 2152 கோடியை குஜராத், உத்தரப்பிரதேசம் போன்ற பிற மாநிலங்களுக்கு அளித்துள்ளது தமிழ் விரோத ஒன்றிய அரசு என்றும் கூறியிருக்கிறார். சமக்ர சிஷா அபியான் திட்ட நிதியை மறுப்பது பற்றிய பிரச்சினை சென்ற ஆண்டே வந்தது. அப்போது மாநில அரசாங்கம் PM Shri திட்டத்தை ஏற்க வேண்டும் என ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் கூறினார். தமிழ்நாடு அரசும் சில பள்ளிகளை தேர்வு செய்து அனுப்பியது. ஆனால் அதற்கு பிறகுதான் PM Shri திட்டத்திற்காக போடப்படும் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் தேசிய கல்விக் கொள்கையை முழுமையாக ஏற்க வேண்டும் என்ற வற்புறுத்தல் இடம்பெற்றிருந்ததை தமிழ்நாடு அரசு சுட்டிக்காட்டியது குறிப்பிடத்தக்கது.